பரபரப்பான கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு எபிசோட், டீடைலிங் எபிசோடு. போருங்கிறது ஆறு நாள் நடந்துச்சு. அந்த ஆறு நாளோட போர் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நடக்க போறது போர் இல்லை, எதிரிகளை முழுசா அழிச்சு அழிக்கிற, சுத்தமா அழிக்கிற வேலை மட்டும்தான். எதிரிகளை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பரம்புக்குள்ள வரணும் அப்படின்னு பாரி சொன்ன உடனே தயங்கி நின்னது யாருன்னா முதுவேலன் தான். ஏன்னா பரம்போட தலைவன், பரம்பு நாட்டோட தலைவன் பரம்பு நாட்டை விட்டு, பரம்பு மலையை விட்டு கீழே இறங்கவே கூடாது. அப்படி இறங்குனா எதிரிகளை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கீழே இறங்கி எதிரிகளை முழுசா அழிச்சிட்டு ஒரு நாள் இடைவெளியில ஊருக்கு வந்தே ஆகணும். ஒரே நாள் தான் நேரம், ஒரே நாள் தான் அதுக்கு சமயம். அதனால அந்த ஒரு நாளுக்குள்ள அழிச்சிட்டு வரணும் அப்படின்னா அது இப்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையே இப்ப இருக்க சூழ்நிலையில. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி பாரி மலையை விட்டு கீழே இறங்குனா நாளைக்கு ராத்திரிக்குள்ள எதிரிகளை முழுசா அழிச்சிட்டு தான் போரை முடிச்சுட்டு தான் திரும்ப பரம்பு மலைக்கு வரணும். அப்படிப்பட்ட கட்டத்துல வேந்தரோட படையில இப்ப இருக்கிற வீரர்களோட எண்ணிக்கை ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஆனா பரம்பு நாட்டுல எப்படி அவ்வளோ வீரர்கள் இல்லையே, அவ்வளோ வீரர்களுக்கும் இப்ப இருக்கிற வீரர்களுக்குமே ஆயுதங்கள் இல்லையே. எதிரிகள் தரப்புல இப்பயும் நாற்பதாயிரத்துக்கு மேல இருக்கிறாங்க, நாற்பதாயிரம் வீரர்கள் இருக்கிறாங்க. வரும்போது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வீரர்கள் வந்தாலும் இப்ப நாற்பதாயிரத்துக்கு மேல வீரர்கள் இருக்கிறாங்க. நம்ம கிட்ட அவ்வளவு வீரர்கள் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற வீரர்கள் எண்ணிக்கை ரொம்ப கம்மினாலும் அதை விட ஆயுதங்கள் எண்ணிக்கைங்கிறது அதை விட கம்மியா இருக்கு. வெறும் வில்லு அம்பு மட்டும்தான் இருக்கு. இதை மட்டும் வச்சு எப்படி அவ்வளோ வீரர்களை ஒரு ராத்திரிக்குள்ள கொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது வாரிக்கையன் தான் சொல்லுவாரு, எப்ப அனலி பூச்சியை இறக்கிடலாம்ல அப்படிம்பாரு. அடடா, இது நல்ல யோசனையா இருக்கு. இன்னொரு பக்கம் பேசாம இருள் வேலை மரம் பிசினை இறக்கிடலாம் அப்படின்னு முருகநாசான்னு சொல்லுவாரு. ஏற்கனவே நான் சேமிச்சு வச்சிருக்கிறேன், அது போக இப்ப ராத்திரி எடுக்க சொன்னா கூட எடுத்துட்டு வந்துருவாங்க பசங்கன்னு சொல்லும் போது எல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க, சேமிச்சு வச்சிருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது பிரகாரம் தான் இப்ப வந்து திட்டத்தை வகுத்திருப்போம் பாரி. அது பிரகாரம் தான் இப்ப வந்து சோழ பாசறையிலையும் பாண்டிய பாசறையிலையும் வந்து ஒட்டு மொத்தமா ஒரு இருபதாயிரம் வீரர்களை அழிக்கிற திட்டம் போட்டிருப்பாங்க. மிச்சம் அந்த அனலி பூச்சிட்டு இருந்து தப்பிச்சு வரவங்க எல்லாத்தையும் தாக்குறதுக்கு நம்மள்ட்ட இருக்க வீரர்கள் போதும், அப்ப இருக்க ஆயுதங்களே போதும். அது போக சேரனோட படையில தான் வீரர்கள் நிறைய இருக்கிறாங்க அப்படின்னா சேரனோட படையை பாதுகாப்பா இருக்குல்ல, அந்த படையில பாதுகாப்பா இருக்க படையை தான் உதிரன் தலைமையிலான இருக்கிற வீரர்கள் போய் கொல்லட்டும், அவங்க அழிக்கட்டும், அவங்கள்ட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஆயுதங்களையும் கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது இதுதான் திட்டமா இருக்கும். காலமன் மட்டும் எங்களுக்கு எந்த ஆயுதம் வேணாம், எங்களுக்கு நாங்களே போதும், பாரி எங்களை இறக்க சம்மதம் சொன்னதே போதும், எங்களை இறங்கி தாக்குறதுக்கு அனுமதி கொடுத்ததே போதும் அப்படின்னு சொல்லும் போது பரவாயில்ல, இருக்கிற கேடயங்களை நீங்க எடுத்துங்க, ஒரு நடுவகை வாள் ஒண்ணு இருக்கு அதையும் நீங்க எடுத்துங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இருக்கிற ஆயுதங்களை பிரிச்சு கொடுத்து அனுப்புவாரு முதுவேலன். எல்லா விதமான குடிகளுக்கும் மிச்சம் இருக்கிற எல்லா விதமான ஆயுதங்களையும் வேக வேகமா கொடுத்தாங்க. கூவல் குடி மூலமா சத்தத்தை கொடுத்து அந்த அனலிகளை கொண்டு வர சொன்னாங்க. அனலிகளை அவ்வளவு சீக்கிரம் யாரும் கொண்டு வர முடியாது. அதுக்குன்னு பிறந்தவங்க மாதிரி இருக்கிறது, அதுக்குன்னே சிறப்பு வாய்ந்தவங்க அந்த அரிமான்கள் கூட்டம் தான். அந்த அரிமான் கூட்டங்கள் மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். ஏன்னா பரம்பு நாட்டுக்குள்ள அவங்க முத முதல்ல வரும்போதே அதை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க எடுத்துட்டு வந்ததே பயன்படுத்த அனுமதி கேட்பாங்க. ஏன்னா அந்த குலத்தெய்வம் தான் இங்க கொண்டு வந்ததே. ஆனா அனலி பூச்சிக்கு அனுமதி கொடுத்துட்டு அவங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாரு பாரி. எதுக்காகனா பரம்பு நாட்டுல பதினாறு குடிகள் இருக்கு. இதுல நாலு குடிகளுக்கு கூட்டங்களுக்கு போர்ல பங்கேற்க அனுமதியே கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாருமே இயற்கையோட ரக ரகசியத்தை தெரிஞ்சவங்க, இயற்கையை ரகசியம் தெரிஞ்சவங்க, மக்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் தேவைப்படுவாங்க. மக்களுக்கு அவங்களாம் காலாகாலத்துக்கும் தேவை. அவங்க வாழ்வாங்கு வாழணும். இவங்கெல்லாம் எல்லா உயிரினங்களுக்கும் அவங்களோட தேவைங்கிறது இருக்கு. அதனால நீங்க யாரும் போர்ல பங்கு பெறக்கூடாது, வேணா உங்க சார்பா அனலி பூச்சி பங்கு பெறட்டும் அப்படின்னு பாரி சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த தாக்குதல் இறங்கும். போகும்போது பாரி சொல்லிட்டு போவான். என்ன சொல்லிட்டு போவான் அப்படின்னா, நான் இப்ப கீழே இறங்க போறேன், நான் போயிட்டு ஒரு ராத்திரிக்குள்ள நாளைக்குள்ள ஒட்டுமொத்த எதிரி படையும் அழைச்சிட்டு நான் மேல வரணும். அது வரைக்கும் உங்களுடைய வேலைங்கிறது கபிலரை பத்திரமா பாத்துக்கிறது தான். நானே வரலனாலும் பாத்துக்கணும் அப்படின்னு அந்த நாலு குடிகள்கிட்டையும் கபிலரை ஒப்படைச்சிட்டு, கபிலர்கிட்டையும் பதில் எதிர்பார்க்காம அந்த நாலு குடிகள்கிட்டையும் பதில் எதிர்பார்க்காம பாரி கீழே இறங்கி வந்துகிட்டே இருப்பான். பாரி அந்த நேரத்துல எதிர்பார்க்காதது என்னன்னா, அந்த இடத்துல பயங்கரமான கனமழை பெஞ்சிச்சு. அந்த கனமழை தான் அவனுக்கு ரொம்ப ஆதரவா இருந்துச்சு, சாதகமா இருந்துச்சு. ஒரு பக்கம் சோழப்படையும் பாண்டிய படையும் நல்லா அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறத உறுதியாயிருச்சு அவனுக்கு. வேந்தர் படை இப்ப தனிச்சு தெரிச்சு ஓடுதுங்கிறத கணிச்சிருந்தான். அவன் எதிர்பார்க்காததுங்கிறது என்னன்னா, அவனே எதிர்பார்த்த எல்லாமே நடந்தாலும் எதிர்பார்க்காதது என்னன்னா நீலனை வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிறதான். இப்ப நீலன் எங்க இருக்கிறாங்கிறத பாரி தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணான். அதுக்கப்புறம் தான் நம்மளோட தாக்குதல் திட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவா முடிவா இருந்தான். அதே முடிவு தான் இப்ப முடியனுக்கும். ஏன்னா வேட்டூர் பாளையம் இருந்திருந்தா மயூர் கிழாரோட திட்டத்தெல்லாம் அவர் என்னெல்லாம் திட்டம் பண்ணுவாரு, அடுத்தடுத்து இங்க போவாரா அங்க போவாராங்கிறது எல்லாம் வேட்டூர் பாளையம் தெரியும். ஏன்னா அந்த வேட்டூர் பாளையனுக்கு மட்டும்தான், வேட்டூர் பாளையில இருக்க மக்களுக்கு மட்டும்தான் நல்லா தெளிவா தெரியும் மயூர் கிழாரோட திட்டங்கள் பூராவும் பக்கத்து ஊருங்கிறனால. இப்ப வேட்டூர் பாளையம் இல்லாம இருக்கனால என்ன பண்றதுன்னு முடியனுக்கு ஒண்ணுமே புரியாது. நீலனை எங்க கொண்டு போயிருப்பாங்கன்னு கணிக்க முடியாது. அப்பதான் அந்த வெங்கல் நாட்டை சேர்ந்த அந்த ஆறு ஊர்க்காரங்களும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவங்கள்ட்ட விசாரிச்சா தெரியுமேன்னு சொல்லி சில வீரர்களை மட்டும் கூப்பிட்டுட்டு முடியன் அங்க போயிருப்பான். முடியன் கூடிய இருந்த வீரர்கள் எல்லாத்தையுமே பாரி கூப்பிட்டுட்டு இப்ப வந்திருப்பான். எங்க வந்துட்டு இருப்பான் அப்படின்னா, எங்க போறதுனே தெரியல, கீழே மறையறதுக்கு எங்கேயுமே இல்லையே, என்னுடைய கோட்டைக்கு போனாலே அங்க இந்நேரம் ஆளுங்க பரம்பு நாட்டு மக்கள்லாம் குமிஞ்சிருப்பாங்களேன்னு மயூர் கிழார் கருங்கைவாணன்ட்ட புலம்பிட்டு இருக்கும்போது பின்னாடிதான் வந்துகிட்டு இருந்தான் பாரி. அங்க ஒரு பயங்கரமான மின்னல் வந்து வெட்டி வீசுச்சு. அந்த வீசுற வெளிச்சத்துல மூணு வேந்தர்களையும் பாரி பார்த்தான், தெளிவா பார்த்தான். கூட கூட்டிட்டு வந்த வீரர்களை பயன்படுத்தியும் தான் ஒருத்தரே கூட அந்த மூணு வேந்தர்களையும் கொல்ல முடியும் இப்ப. ஏன்னா மழை சாதகமா இருக்கு, இருட்டு சாதகமா இருக்கு, இதை வச்சே கொல்ல முடியும். ஆனா நீலன் எங்க இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி தெரியாம இந்த தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு, கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்திட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே அவன் பின்னாடி போயிட்டு இருந்தான். இப்ப நம்ம தப்பான முடிவு எடுக்கிறோமா சரியான முடிவு எடுக்கிறோமான்னு தெரியலையே. இப்ப தாக்குனா கூட மூணு வேந்தர்களையும் கொன்னுடலாம். ஆனா நீலன் எங்க போவான், என்ன ஆவான், அவன் உயிரோட இருப்பானா, உயிரோட மீட்க முடியுமா, இதெல்லாம் நமக்கு தெரியலங்கிறத யோசிச்சு நினைப்பான். இது வரைக்கும் இல்லாத ஒரு குழப்பம் பாரிக்கு வந்துச்சு, வாழ்நாளிலே வராத குழப்பம். ஏன்னா அடுத்து என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. எதுக்காகனா வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்காத ஒண்ணு பரம்பு நாட்டை விட்டு வெளியே வர்றது, பரம்பு எல்லையை தாண்டி வெளியே வர்றது, புது உலகம், புது பூமி, புதிய மனுஷங்க, எதிரிங்க முன்னாடி கையில இருக்கிறாங்க. ஆனா எதிரிகளை தாக்க முடியல. இதெல்லாம் வந்து யாரால? ஒரே ஒரு மனுஷனுக்காக, நீலனுக்காக. நாம நீலனுக்காக இந்த முடிவு எடுத்திருக்கமே சரியா, நம்ம பக்கத்துல தேக்கன் இருந்திருந்தா இந்நேரம் சரியான முடிவு சொல்லுவாரு, தேக்கன் இல்லாம போயிட்டாரு அப்படின்னு யோசிக்கும் போதே தேக்கனோட குரல் என்னவா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள ஓட்டி பார்ப்பான். தேக்கன் அவன் பேசுறது கேட்கும். வேந்தர்களை அழிக்கிறது நமக்கு முக்கியம் இல்லடா பாரி, நீலனை மீட்கணும். நம்மளை நம்பி வந்த ஒரு படை, நம்மளை நம்பி வந்த ஒரு குடி, நம்மளை நம்பி நம்ம கிட்ட ஆதரவா வந்த ஒருத்தனை நாம காப்பாத்துறதா நம்மளோட மொத வேலை அப்படின்னு தேக்கன் பேசுற மாதிரியே தோணும். அதனால அது பிரகாரமே பாரி நடந்து போயிட்டு இருந்தான். அந்த குதிரையில பொறுமையா போவோம், அவங்கள வந்து பின்தொடர்ந்து போறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு குதிரையில பொறுமையா போவான். முதல்ல மயூர் கிழார் போயிட்டு இருக்கிறாரு. அவரை ஒட்டின மாதிரியே கருங்கைவாணன் போயிட்டு இருப்பான் குதிரையில. அவங்க ரெண்டு பேத்துக்கும் பின்னாடி பொதிய வெப்பனும் சோழ வேலனும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பின்னாடியே மூணு வேந்தர்கள் இருக்கிறாங்க. இந்த மூணு வேந்தர்கள் பின்னாடி இப்ப பாரி வர மாதிரி பார்த்துப்பான். இப்ப மூணு வேந்தர்கள் பின்னாடி தான் அவங்களோட வீரர்களோட வீரரா பாரி அங்க பின்னாடி வந்துட்டு இருப்பான். மலையோட வேகம் குறைய தொடங்கிருச்சு, இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக தொடங்கிருச்சு. பாரியும் வேகத்தை குறைச்சிக்கிட்டான். ஏன்னா இப்ப வெளிச்சம் வந்துருச்சுன்னா நம்மளை பார்த்துருவாங்க, நம்மளை பார்த்துட்டா உடனே சண்டை வரும், சண்டை வந்தா நம்ம அவங்கள வேக வேகமா அழிச்சிருவோம். ஆனா நீலன் எங்க இருக்கான்னு தெரியாமையே போயிரும். அதனால முடியன் கிட்ட இருந்து செய்தி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னு காத்துட்டு இருக்க நேரத்திலேயே மிகப்பெரிய அந்த காட்டாறு வந்துருச்சு. காட்டாறு இப்ப எதிரி கூட்டம் கடக்க முயற்சி பண்ணுதுன்னு தெரியுது. ஐயோ இப்ப எதுக்கு கை நழுவி போறாங்களே, என்ன பண்ணலாம்? ஏன்னா இப்படி ஒரு ஆறு இருக்கிறதே அவனுக்கு தெரியாது. மலையை விட்டு ஆறுலாம் கீழே இறங்குனா எப்படி ஓடுங்கிறதே அவனுக்கு தெரியாது. இப்ப சமவெளியில ஆறுகள் இப்படிதான் ஓடுங்கிறத அவன் முத முதல்ல பார்ப்பான். பரம்பு வீரர்களும் இதுக்கு முன்னாடி அதை பார்த்தது இல்லை. இப்ப அந்த வேந்தர் படை மூணு வேந்தர்களும் காட்டார தாண்டி போய்கிட்டே இருந்தாங்க. முழுசா வேந்தர் படை ஆத்தோட கரையை கடந்துட்டு போயிட்டு இருந்ததை பாரி பாத்துக்கிட்டே இருந்தான். ஐயோ எதிரிகள் கை நழுவி போயிட்டே இருக்கிறாங்களே, என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு முடிய வருவானா இல்லையான்னு யோசிக்கும் போதே முடியன் வந்துருவான். நேத்து மழை பெய்யறதுக்கு முன்னாடியே யானை கூட்டங்கள் எல்லாம் காட்டாருக்கு பின்னாடி இருக்க பழைய கோட்டைக்கு வர சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்களாம், அங்க காவலுக்கு நிக்க வச்சிருக்கிறாங்களாம் அப்படின்னு செய்தி வந்துச்சான். அதாவது அந்த வெங்கல் நாட்டுக்காரங்க செய்தி சொன்னாங்க. அதனால நீலன் அந்த கோட்டையில தான் ஒளிச்சு வச்சிருக்க வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு காராளி சொன்னதா முடியன் வந்து இப்ப பாரிகிட்ட சொல்லுவான். அடுத்தது நாம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதே எல்லாம் குழப்பம். பாரி சொல்றதுக்காக எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. பாரி இப்ப என்ன சொல்ல போறான், எல்லாரும் ஆர்வமா காத்திருந்தது பாரியோட வார்த்தைக்காக தான். ஆனா பாரி எதுவுமே பேசாம இருப்பான். ஏன்னா நம்ம வந்து எந்த முடிவும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா காட்டாறுங்கிறது ரொம்ப ஆபத்தான ஆறு மாதிரி தெரியுது இந்த ஆறு. இதுக்கு முன்னாடி இந்த ஆறை பார்த்தது இல்லையே, இந்த ஆறு இப்ப எப்படி போகுதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை, பாரி ஏதாவது சரியான முடிவு எடுப்பான்னு எல்லாம் காத்துக்கிட்டே இருந்தாங்க. பொழுது இன்னும் கொஞ்ச நேரம் விடியட்டும் அப்படின்னு சொல்லுவான் பாரி. சேர சோழ பாண்டிய பாசறையில இருந்து தப்பிச்சு வந்தாங்கல்ல, இந்த அனலி பூச்சி கடிச்சு தப்பிச்சு வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சவங்க, உதிரன் பின்டன் இவங்க தாக்கத்துல இருந்து தப்பிச்சவங்க, இப்படி மிச்சம் இருக்கிற வீரர்கள் எல்லாமே வேந்தர் படை வீரர்கள் எல்லாமே அந்த பன்னெண்டு குடிகள் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட மாட்டி செத்து போனாங்க. அவங்கெல்லாம் பரம்பூர்ல இருந்து காத்துக்கிட்டு இருந்தவங்கள்ட்ட மாட்டி செத்து போயிட்டாங்க. அதுல இருந்தும் தப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் அந்த கிழக்கு புறமா ஆத்த கடந்து அந்த கரைக்கு மேல ஏறிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அவங்க திட்டப்படி செவ்வரி மாட்டுக்கு போகணும்னு செவ்வரி மாட்டுல அவங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருந்துச்சு அந்த மூணு வேந்தர்களோட பகடையும். முழு படையும் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியா இருந்துச்சு. கொஞ்சம் வீரர்களாச்சும் வந்தாங்களே அப்பாடா. பகல் வர தொடங்குனுச்சு, வெளிச்சம் வர தொடங்கிடுச்சு. வெளிச்சம் வந்த உடனே வேந்தர் படையில அந்த வீரர்களுக்கு இருந்த பயம், இதுவரைக்கும் இருந்த பயம் போயிடுச்சு. மூணு பாசறைகளையும் இருந்த பல்லாயிரக்கணக்கான பேர் செத்து போயிட்டாங்க. மிச்சம் மீதி இருந்தவங்க இந்த கரைக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சோண்டு பேர் தான், சொல்ல போனா கொஞ்சம் ஆயிரம் பேர்கள் தான். கரெக்டா சொல்லணும் அப்படின்னா எட்டாயிரம் பேர் வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரம்பு வீரர்கள் ஆத்த கடக்க முடியாம அந்த பக்கம் நின்னது அவங்க அவங்களுக்கு இந்த பகல்ல ரொம்ப தெளிவா தெரிஞ்சிச்சு. அதுவே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அந்த பயம் எல்லாம் போயிருச்சு. அப்பாடா, மலை மக்கள் ஆத்துல கால் வைக்க பயப்படுவாங்கன்னு முன்னாடி மயூர்கிழார் சொன்னாரு, அது நடந்துச்சுன்னு சொல்லி மயூர்கிழார் அப்படியே கருங்கைவாணன் பாராட்டலாம். இப்ப வேந்தர் படையில இருக்க ஒட்டுமொத்த வீரர்களோட எண்ணிக்கை எட்டாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேருக்கு மேல இந்த வீரர் படை இப்ப எட்டாயிரம் மாறிடுச்சு. ஆனாலும் மயூர்கிழாருக்கும் கருங்கைவாணனுக்கும் பயங்கர நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா எதிரியை ஆத்த கடக்க முடியாம பயந்து நிக்கிறாங்க. அது போக அந்த பக்கம் நிக்கிறது சில நூறு பேர் வீரர்கள் தான். இதுக்கு மேல நாம தயங்க வேண்டியதே இல்லை. நாம மேட்டு பகுதியில நிக்கிறோம். அவங்க ஆத்த கடக்கும் போது நாம தாக்க ஆரம்பிச்சோம்னா, நம்ம மேல இருந்து தாக்கணும்னா அவங்கள்ட்ட ஒருத்த கூட உயிர் பழைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் தைரியமா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வேந்தர் படைக்கும் வேந்தர் படை வீரர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் மூணு வேந்தர்களுக்கும் அப்படி ஒரு நம்பிக்கை பயங்கரமா இருந்துச்சு. என்னன்னா, உயிர் தப்புனா போதும், உயிர் தப்புனா போதும்னு ஓடி வந்த கூட்டத்துக்கு இப்ப ஆத்த தாண்டி முடியாம தவிக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்த உடனே இயல்பாகவே ஒரு நம்பிக்கை வர்றது சகஜம் தானே. அதுவும் போக முதல் முறையா பரம்பு படை கீழே நிக்குது, வேந்தர் படை நிலப்பரப்புல மேல நிக்குது. இதுவே அவங்களுக்கு கூடுதல் நம்பிக்கை கொடுத்து மேல இருந்து இப்ப நம்ம தாக்குதல் நடத்தலாம். ஏன்னா இத்தனை நாளும் இத்தனை காலமும் அவங்க மேல இருந்து தான் தாக்குதல் நடத்துறாங்க, இப்ப நாம மேல இருந்து தாக்குதல் நடத்தலாம் அப்படி. ஏன்னா எப்படியும் அவங்க நீலனை காப்பாத்த ஆத்து தாண்டி தானே வருவாங்க. அவங்க அழிக்கிறதுக்கு முழுசா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுதான் நம்ம தவற விட்டுறவே கூடாதுன்னு குலசேகர பாண்டியனுக்கு தோணுச்சு. எல்லா வீரர்களையும் தயாரா இருந்தீங்க, எல்லா படையும் தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். ஒரு திட்டத்தை வகுக்கணும்னு சொல்லுவான். அதாவது ராத்திரி பூரா பயந்து ஓடின வெறி இருக்குல்ல, அந்த பயமே இப்ப வெறியா மாறிடுச்சு. எல்லாத்தையும் மாத்தி கருங்கைவாணன் புது புது திட்டங்க சொன்னான். அதே நேரத்துல ஆத்தோட கரையில பாரி யோசிச்சுக்கிட்டே இருந்தான். எல்லாருமே பாரிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தரும் போலாமா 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 போலாமான்னு துடிப்பாங்க. அதுல ஒரு வீரன் மட்டும் கேட்பான், கேட்கறது கேள்வி கேட்கறது தப்பா இருந்துச்சுங்க, நம்ம இந்த ஆத்தை தாண்டி அங்க போய் தான் ஆகணுமா, நம்ம எல்லையை தாண்டணுமா அப்படின்னு கேட்பான். அப்ப பாரி சொன்ன பதில் என்னன்னா, ஒரு முறை எல்லையை தாண்டினவனுக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையில எல்லைங்கிறதே கிடையாதுடா. நம்ம எல்லையை தாண்டிட்டோம், இனிமேல் நமக்கு எல்லையே கிடையாது, நாம கண்டிப்பா நீலனை காப்பாத்தி தான் ஆகும் அப்படின்னு சொல்லுவான். பகல் வெளிச்சத்துல மீதி இருந்த பரம்பு வீரர்கள் இப்ப இந்த ஆத்தங்கரைக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. பரம்பு வீரர்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருந்துச்சு. பகல் வெளிச்சத்துல இந்த பாய்ச்சல் நடத்தணும் அப்படின்னு பாரியோட உத்தரவுக்காக எல்லாம் காத்துட்டு இருக்கும்போது, நெட்டு ஈட்டிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை எடுத்து தண்ணியில வீசுங்கடா அப்படின்னு பாரி சொல்லுவான். எல்லாரும் அந்த ஈட்டிகளை வீசுவாங்க. மூணு ஈட்டிகள் வரிசையை எரிஞ்சதுக்கு அப்புறம் ஆத்துல எந்த அளவுக்கு ஆழம் இருக்கு, பள்ளத்துல எந்த அளவுக்கு சொருகுது அப்படிங்கிறத பார்த்தாங்க. அது போக சில ஈட்டிகளை அப்படி சமதளத்துல நிப்பாட்டி வச்சாங்க. அந்த தண்ணியில தண்ணி எவ்வளவுக்கு இழுத்துட்டு போகுது, தண்ணியோட வேகம் எப்படி போகுது, தண்ணியோட இழுவத்தன்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறதுக்காக அதை பார்ப்பாங்க. இப்ப இறங்கலாமா அப்படின்னு உதிரன் கேட்பான். பாரி அப்பயும் முடியாதுன்னு சொல்லுவான். எதிரிகள் மேட்டு பகுதியில் நிக்கிறாங்க, உயரத்துல இருந்து அவங்க தாக்கும் போது நம்மளோட இழப்பு அதிகமாகும், என்ன பண்ணலாம், மாற்று வழி உருவாக்கிட்டு தான் போகணும் அப்படிமா பாரி. பாரிக்கு இருந்த நினப்பு பூரா இனிமேல் ஒரு வீரனை கூட பரம்பு தரப்புல இருந்து இழக்கக்கூடாது, கவனமா இருந்தான். அதே நேரத்துல கூவல் கொடியினோட ஓசை கட்டிச்சு சத்தமா. என்னடான்னு பார்த்தா கந்தமுத்தத்துக்காரர்கள் நாலு பேரு இப்ப யானைகளோட ஆத்தங்கரையில வந்து நிக்கிறாங்க அப்படிங்கிறதுதான். ஆத்துல இறங்குறதுக்கு அவங்க அனுமதி கேட்கறாங்கன்னு. இறங்கு, ஆனா மறுகரையில நீ ஏறக்கூடாது, ஆத்துல மட்டும் இறங்கு அப்படின்னு பாரி சொல்லுவான். கூவல் கொடியினர் மூலமா ஓசை கட்ட அதே நேரத்துல வலது பக்கத்துல இருந்து முடியன் கை காட்டுவான். இடது புறமா ஆத்து ஆத்துல யானைகள் இறங்கும், வலது புறமா கை காட்டி முடியன் என்னமோ சொல்ல வருவான். வலது புறத்துல பாரி திரும்ப பார்க்கும்போது இங்க இடது புறத்துல யானைகள் இறங்குன மாதிரியே அந்த வலது புறத்துல திரையர்கள் அந்த ஆத்துல இறங்குனாங்க. ஒரு பக்கம் திரையர்கள் இறங்கிட்டாங்க, மறுபக்கம் யானைகள் இறங்கிடுச்சு. இதை நம்ம பயன்படுத்தி வேக வேகமா மேல ஏறிடலாமா அப்படின்னு உதிரன் வேகமா ஆவேசமா இப்போ இவ்வளவு நேரம் இருந்து அந்த சக்தி ஆவேசம் இல்லாம இப்ப வந்திருக்கும் புதுசா கேட்பான். ஆனா பாரி அப்பயும் அனுமதி தரமாட்டான். நம்ம கிட்ட இருக்கிறது சில வீரர்கள் மட்டும்தான், அவங்கள்ட்டயும் ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் குதிரை இருக்கு. குதிரையில போகக்கூடிய ஆட்கள் அவங்க குதிரையில இறங்குனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆத்துல மேட்டு பகுதியில இருந்து ஆயுதம் வீசுனாங்க அப்படின்னா பாதிப்பு நமக்கு அதிகமாயிடும், நம்ம வீரர்களை இழக்கிற மாதிரி ஆயிடும். அதுவும் போக சில இடங்கள்ல கழுத்து வரைக்கும் ஆழம் இருக்க மாதிரி தெரியுது. இப்ப நம்ம அந்த பகுதியை தாண்டும் போது அவங்க மேல இருந்து ஆயுதம் நடத்தி வீசினாங்கன்னு வச்சுக்கோங்க, நாம அவங்க ஆயுதத்தை சமாளிப்போமா, அவங்க தாக்குதலை சமாளிப்போமா, இல்ல இந்த ஆழத்தை சமாளிப்போமா? ஆழத்தை தாண்டி நம்ம போகணும்ல. அப்ப நம்ம ஆழத்தை தாண்டணும் அப்படின்னா மேல்புறத்துல இருந்து தாக்குதல் நடத்தாம இருக்கணும். அதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் பாரி. அந்த நேரம் செவ்வேரி மேட்ல மேல இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாங்க வேந்தர் படை வீரர்கள். அதுலயும் முக்கியமா அந்த உசந்தன் ஒருத்தர் இருப்பான்ல தளபதி, அவன் என்ன சொல்லுவான், ஆத்து பக்கமா யாரோ வராங்க அப்படின்னு சொல்லுவான். எல்லாருடைய பார்வையும் இப்ப அந்த ஆத்து பக்கம் போவோம். ஒரு ஐம்பது பேர் இல்லைன்னா ஒரு அறுபது பேர் ஆத்தை தாண்டி வந்துட்டு இருக்கிறாங்க மாதிரி தெரியுது அப்படிமா. அதுல ஒருத்தன் கூட நம்ம கரையில கால் வைக்க கூடாதா, எல்லாத்தையும் வெட்டி வீசிருங்க அப்படின்னு மையூர்கிழார் ஆவேசமா சொல்லுவான். உசந்தன் உடனே கிளம்புவான். ஆனா நீ கிளம்பாத, இரு நான் போறேன், ஐம்பது அறுபது பேர் தானே, நான் கொன்னுட்டே வரேன், நீ குடிச்சிட்டு வராத, நீ நான் கொன்னுட்டே வரேன் அப்படின்னு சொல்லி கருங்க வாங்க இருநூறு பேர்த்த கூட்டிட்டு வேக வேகமா போவான். எதிரி படையில இருந்து ஒரு இருநூறு பேர் திரையர்கள் பக்கம் போறதை முடியன் உடனே பாத்துருவான். ஏங்க இருநூறு பேர் அங்க இருந்து போறாங்க, இப்பயாச்சும் சொல்லுங்க நம்ம போயிடலாம், இருநூறு பேர் கவனம் திசை திருப்புது அப்படிமா. ஆனா அப்பயும் பாரி அமைதியா இருப்பான். ஏன்னா பாரி ஆத்த உத்து கவனிச்சிட்டு இருப்பான். ஆத்த உத்து கவனிக்கும் போது ஆத்துல எதிர் திசையில இருந்து சின்ன சின்ன அலைகள் வர மாதிரியே இருக்கும். சிற்றலைகள்னு சொல்லுவோம். வழக்கமா கடல்கள்ல தான் அலை வரும். ஆனா ஆத்துல பாத்தீங்கன்னா சின்ன அலைகள் வரும். அதுக்குள்ள காத்து அதிகமா வந்தாதான் வரும். ஆனா பாரி அதை உத்து கவனிப்பான். இது காற்று இல்ல, காற்றி. இந்நேரம் நாம யாராவது குளம் திட்டுல இருந்திருந்தா, அந்த குளம் திட்டு மேல இருந்தா இந்த காற்றியை பயன்படுத்தி நிறைய சுருள் அம்புகளை அங்கிருந்து விட்டுருக்கலாம், எதிரிகள் கூட்டத்தையே ஒழிச்சிருக்கலாமே யோசிச்சுட்டு இருக்கும் போதே மேல கணக்கு வழக்கு இல்லாம சுருள் அம்புகள் பறந்துகிட்டே இருக்கும். எதிர் திசையில செவரி மேட்ல நின்று உச்சியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த வேந்தர் படை வீரர்களோட மேல சுருள் அம்புகள் விழுந்துகிட்டே இருக்கும். ஒரு நூத்துக்கணக்கான சுருள் அம்பு விழும்போது திடீர்னு பாரியே இன்ப அதிர்ச்சியாகி பின்னாடி பார்ப்பான். பின்னாடி ரொம்ப சின்னதா குளம் திட்டு தெரிஞ்சிச்சு. அந்த குளம் திட்டுல இகுலிக்கிழவன் சிரிக்கிற மாதிரியே பாரியோட மனசுக்கு மனசோட கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க உண்மையாலுமே அங்க இருந்து இவ்வளவு தூரம் அம்பு விட முடியுமா அப்படின்னு உதிரன் கேட்பான். அவங்க அஞ்சு வயசுலயே குறி தர்ற அவங்க அம்புகள்லாம் விட்டுருவாங்கப்பா. அவங்க அஞ்சு வயசுக்கு மேல குறி தவறுற அம்புகளை விடவே மாட்டாங்க. அவங்க குறி தப்புனதே கிடையாது. அதுவும் போக இது வழக்கமான காற்று இல்ல, இது காற்றி பல மடங்கு வேகத்தை அதிகமா வீசும். எங்க இருந்து குறி வச்சாலும் குறி தப்பவே தப்பாது. ரொம்ப தூரத்துக்கு போகலாம். குளவந்திட்டுல இருந்து இந்த ஊருக்கு இல்ல, எந்த ஊர்ல எந்த இடத்துல இருந்து வேணாலும் நம்ம தாக்கலாம். அதனாலதான் அது இவ்வளவு வேகமா வந்துச்சு. நாம தட்டியங்காட்டு பகுதியில யானைகளை பயன்படுத்தாம இருந்ததுக்கு காணவர் கூட்டம் நமக்கு கைமாறி செஞ்சிடுச்சுன்னு முடியன் சொல்லுவான். முடியன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பாரி சொல்லுவான், இப்ப நாம ஆத்துல இறங்கலாம் அப்படிமா. எல்லாரும் இறங்குவாங்க. ஏன்னா இதுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நேரத்துக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. வேந்தர் படை சுருள் அம்புகளுக்கு பயந்து பின்னாடி போய்கிட்டே இருந்துச்சு, ஓட தொடங்கிடுச்சு. பரம்பு படை அவங்க ஓட தொடங்கின நேரம் முழுசா ஆத்த கிடக்கிற நேரத்துக்கு கடந்து வந்துருச்சு. ஒரு பக்கம் இடது பக்கம் யானைகள் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் திரையர்கள் மேலே ஏறினாங்க. திரையர்கள் அழிக்க கருங்கைவானோட படை வேக வேகமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா பக்கத்துல போய் அவங்க உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் குதிரை மேலே ஏறி உட்கார்ந்த வேந்தர் படை வீரர்கள் நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. கருங்கைவாணன் பின்னாடி ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கேன், பின்னாடி திரும்பி பார்ப்பான். அங்க சுருள் அம்புகள் மேல நிக்க வச்ச வீரர்கள் பூராத்தையும் தாக்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு யோசனை, எப்படா எங்க இருந்து அந்த சுருளம்புகள் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அவன் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பின்னாடி அவனோட வீரர்கள் சத்தமா கேட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பின்னாடி திரும்பி பார்ப்பான். இப்ப அவன் கண்ணு முன்னாடி அவனோட வீரர்கள் கூட்டு வந்த வீரர்கள் தூக்கி வீசப்பட்டுட்டு இருந்தாங்க. அவனுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல. தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ உருவம் வர மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல அந்த தண்ணி தாண்டி வெளியே வரும்போது பெரிய உருவமா இருந்துச்சு. ஆனா மேல வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுது ஒவ்வொருத்தனும் மூணு இல்லைன்னா நாலு பேர்த்தோட உடம்ப சேர்த்து வச்ச மாதிரி இருக்கான். அவங்க அடிச்ச அடியில குதிரைகளே மடங்கி உடங்கி கீழே விழுந்துச்சு. ஒரு முட்டையை கீழே வச்சு அது மேல மிகப்பெரிய பாறையை தூக்கி போட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு திரையர்களோட தாக்குதல். இருநூறு பேரும் ஒரு நிமிஷத்துக்குள்ள அழிஞ்சு போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள இருநூறு பேர் சத்தம் தான் கேட்டுச்சு. ஒரு குதிரைய ஒரே அடியில ஒருத்தன் அடிச்சு நொறுக்குனானடா, அப்பா குதிரையே உடஞ்சிச்சடா, யாரா இவன் மூஞ்சி எங்கேயோ பார்த்திருக்கமே பக்கத்துல போய் பார்ப்பான் கருங்கை வாணன். பக்கத்துல பார்க்கும் போதே அவன் வகுத்துல ஒரு குத்து விழுந்துச்சு. விழுந்தவன் அப்படியே பறந்து போய் கீழே விழுந்தான். விழுந்த உடனே விழுந்த வேகத்துக்கு இடுப்புல அந்த வாளை எடுக்க போவான். எடுக்க போறப்பதான் ஓடி வந்தான்ல, அவன் என்ன பண்ணுவான், ஒரு தோள் பட்டையை சேர்த்துக்கிட்டு முட்டியை வச்சு ஒரு முட்டு முட்டு தூக்குவான் பாருங்க. அந்த தூக்குன வேகத்துக்கு, முட்டி குத்துன வேகத்துக்கு அவனோட கருங்கையோட தோள்பட்டை எலும்பு அப்படி நொறுங்கிடும். நொறுங்கி விழுவும் போதுதான் பாப்பான் மூஞ்ச, அடடா இவன் காலம்பன் அப்படின்னு அவன் தெளிவா பார்க்கும் போதே அவன் நெஞ்சில ஒரே அடி, யானை ஏறி மிதிச்ச மாதிரி இருந்துச்சு. மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கொட்டிட்டு இருந்துச்சு. தன்னுடைய குலத்தை அழிச்சவனை நேரில் போர்க்களத்துல பாக்குற வெறி இருக்கே வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வெறியா மாறி ரொம்ப பயங்கரமா மேல ஏறிக்கிட்டே இருந்துச்சு வெறி. அந்த கருங்கை வான காலை பிடிச்சான், மேல வானத்துக்கு தூக்கி அப்படியே திரும்ப தரையில அடிச்சான். திரும்ப மேல தூக்கணும், திரும்ப தரையில அடிச்சான், மேல தூக்கணும், திரும்ப அடிச்சான். அவனை அடிச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கி தலையை அடிச்சு வெறியில கொன்னதுக்கு அப்புறம் அவன் கத்தன கத்தம் சத்தம் எல்லாத்துக்கும் கேட்டுச்சு, பாரிக்கும் கேட்டுச்சு. வேந்தர் படையிலிருந்து திரையர்கள் எதையோ புடுங்கி வீசுற மாதிரி தெரிஞ்சிச்சு, எல்லா பக்கமும் வீசுற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி ஆயுதங்களை தான் வீசுறாங்கன்னு தூக்கி பார்த்தா அது ஆயுதங்கள் இல்ல, மனுஷனோட உறுப்புகள், மனுஷ உடம்பு, மனுஷ உடம்பதான் அவங்க பிச்சு தனித்தனியா போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாரி உட்பட எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஆத்த கடந்து அந்த செவ்வரி மேட்டோட உச்சிக்கு வந்து ஏறி நின்னான் பாரி. அவன் கண்ணுக்கு இப்ப புது நிலம் எல்லாமே பயங்கரமான சமதள நிலப்பரப்பு. அவன் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மேடு பள்ளம்னு எதுவுமே இல்லை. ரொம்ப சமமா இருக்கிற மண்ணை வாழ்க்கையில முத முறையா பார்த்தான் பாரி. ஆனா அந்த மண்ணுல வடக்கு திசையில ஒரு கோட்டை, பழைய கோட்டை ஒண்ணு இருந்துச்சு. அந்த கோட்டையை சுத்தி நிறைய யானைகள் இருந்துச்சு. எப்படியும் யானையை பாதுகாப்பு தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு நீலன் அங்கதான் இருப்பான் அப்படிங்கிறத அவன் உறுதிப்படுத்திக்கிட்டான். ஆனா அந்த கோட்டையை தள்ளி ரொம்ப தூரம் தள்ளி ஒரு படை நிக்குது. கோட்டை பக்கத்துல நிக்காம எதுக்கு இவ்வளவு தூரம் தள்ளி நிக்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சான். ஏன் அவங்க அப்படி நின்னாங்க அப்படின்னா, முன்னாடி ஒரு அம்பு வந்துச்சு இல்ல, சுருள் அம்புகள். அந்த அம்பு வந்ததுக்கு அப்புறம் இந்த படை வீரர்கள் நிறைய பேர் பின்னாடி பயந்து ஓடி போனாங்க பாத்தீங்களா. அந்த பயந்து ஓடி போனது பூராவே முன்னாடி நிக்கிற வீரர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது நிலை படை மூணாவது நிலை படை பின்னாடி வேகமா ஓட ஆரம்பிச்சிச்சு. அப்படி அவங்க ஓடி போய் அவ்வளவு நேரம் ஆகியும் கூட இவங்க ஆத்த கடந்து வரல அப்படின்னா அவங்க ஆத்த கடக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் எடுத்து பயந்து பயந்து மேல வந்திருக்கிறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்துச்சு. நம்ம இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு பயம் இருக்கு ஆத்த கடக்கிறதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாவே இந்த நிலப்பரப்பு மேல ஒரு பயம் இருக்கு, இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு மையக்குள்ளார் திரும்ப சொல்லுவான். இதுக்காக தான் நான் சொன்னேன் ஏற்கனவே இந்த இடத்துல முத முதல்ல போர் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்காக தான் முடத்திற்கண்ட சொல்லியிருப்பேன், இசைவேளரை கூட்டிட்டு இந்த இடத்துக்கு வந்து காமிடா, எப்படியாவது வெங்கல் நாட்டு நடுப்பகுதிக்கு வந்துரு, வந்துட்டு இந்த இடம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் முடத்திற்கன்ட்ட. ஆனா நம்ம திட்டத்துக்கு பெரும் கேடா வந்து முடிஞ்சது யாருன்னா அந்த திசைவேளர் கழுத்து பையன். அவன் வந்து ஏற்பாடு அவன் ஏற்பாடு செஞ்ச தட்டையங்காட்டிலேயே வந்து நின்னான். அவன் நம்ம படையே அழிஞ்சு போச்சு, அந்த ஆளும் செத்து போய் தொலைஞ்சிட்டான் அப்படின்னு புலம்பி தள்ளுவான் கருங்கை இவன் மயூர்கிழார்.
எல்லாரும் இப்ப ரொம்ப அமைதியா இருப்பாங்க. மூணு வேந்தர்கள் யோசனை என்ன பண்ணலாம்னு. அப்ப திரும்ப மயூர்கிழார் ஆரம்பிப்பான். இது வந்து எங் எங்க வெங்கல் நாட்டோட மிகப்பெரிய தெய்வம் வெண்ணிற மாடச்சி வசிக்கிற இடம், வெண்ணிற மாடச்சியோட நிலம். தீய சக்திகள் அது உள்ளவே விடவே விடாது. காட்டு மக்கள்கிட்ட இருந்தோம், காட்டு விலங்குகள்கிட்ட இருந்தோம், காட்டு மனுஷங்கள்ட்ட இருந்தோம் எங்களை காப்பாத்துறது எங்களோட மாடச்சி தெய்வத்தோட கடமை. பாரியோட முடிவு இங்கதான் இருக்கணும்னு எங்க தெய்வம் சொல்லுது அப்படின்னு அவன் சொல்லும் போது மூணு வேந்தர்களும் இப்ப எப்பவும் இல்லாத நம்பிக்கை வரும். ஏன்னா இது வரைக்கும் அவன் எத்தனையோ திட்டம் சொன்னாலும் முத முறையா சாமியை கூப்பிட்டு வச்சு பேசுறான், சாமியை துணைக்கு வச்சு பேசுறான். மனுஷங்களால எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாத போது கடைசி நம்பிக்கைங்கிறது தெய்வம் தான். தெய்வத்தை வச்சு அவன் பேசுறதுனால பாரி அழிக்கிறதுக்கு இப்பயும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அந்த மூணு வேந்தர்கள் நம்புனாங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி நிக்கிறது ஒரு சின்ன படை. இப்ப மயூர்கிழார் சொல்லுவான், அந்த சின்ன படையை நம்ம மூணா பிரிச்சிடணும், பிரிக்க வைக்கணும். வடக்கு திசையில யானையை நிக்க வைட்டுவோம், அங்க மாகநகன் தலைமையில ஒரு படையை நிப்பாட்டுவோம். நானும் சோழ வேலனும் பொதிய வேற்பனும் இங்க நடுவுல இந்த இடத்துல நிக்கிறோம். நீங்க தெற்கு திசையில மூலைக்கு போங்க. மூணு வேந்தர்களும் அங்க கவசப்படையோட பாதுகாப்பா நில்லுங்க. நம்ம மூணு திசையா நம்ம நிக்கிறத பார்த்து அவங்களும் மூணா பிரிவாங்க. மூணா பிரிஞ்சா நமக்கு சாதகம். ஏன்னா ஒரு கூட்டத்துல முந்நூறு பேருக்கு மேல அவங்களால இருக்க மாட்டாங்க. இப்ப இருக்க நிலைமையில ஒரு கூட்டத்துக்கு மூணு படையா பிரிஞ்சாங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு முந்நூறு பேர் தான் இருப்பாங்க. நம்ம கிட்ட இவ்வளவு வீரர்கள் இருக்கோம், முந்நூறு பேர் வந்து நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம்ல, சுலபமா சமாளிச்சிடலாம்ல. ஒருவேளை அவங்க கோட்டை பக்கம் போனாங்கன்னா அங்க மிகப்பெரிய யானை கூட்டமே இருக்கு. அந்த யானை படையை வச்சு அவங்க முழுசா அழிச்சிடலாம் அப்படின்னு மயூர்கிழார் சொல்லுவாரு. குலசேகர பாண்டியனுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன கூட்டத்தை அழிக்க போன கருங்கை வாணன் இன்னும் வந்து சேரல. கருங்கை வாணன் வராம நம்மளால எந்த முடிவும் எடுக்க முடியல. ஆனா நாம வேற உள்ள ரொம்ப வள்ளி தள்ளி வந்துட்டோம். இனிமேல இங்க இருக்கிறதுல பெரும்பாலான வீரர்கள் சேர வீரர்கள் தான். அதனால நாம எதுவுமே மாத்தி பேச முடியாது. சேர வீரர்களை நம்பிதான் நம்ம இருக்கிற மாதிரி ஆகுது. ஒருவேளை மயூர்கிழார் சொல்ற எல்லாத்தையும் ஏத்துக்குவோம். ஏன்னா நமக்கு இன்னொரு யோசனை இருக்கு, நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். என்னன்னா இப்ப நம்ம இருக்கிறது வெங்கல் நாட்டோட கடைசி எல்லை பகுதியில நிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கீழ் பகுதியில கீழே இறங்கி போனோம் அப்படின்னா கிழக்கு பகுதியில அங்க ஊரக்கடல் ஊரல் காடுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரல் காடு மத்தவங்களுக்கு தெரியாது. நாம அதுக்குள்ள நுழைஞ்சு வெளியேறி போயிட்டோம்னா நம்ம தப்பிச்சே ஓடி போயிடலாம் அப்படின்னு குலசேகர பாண்டியன் மயூர்கிழார் சொல்ற எல்லாத்துக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. செங்கன சோழன் இப்ப ரொம்ப குழப்பமாவே இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு பெரிய பேரழிவு நடந்ததுக்கு அப்புறமும் எப்படி எதிர்த்து சண்டை போட குலசேகர பாண்டியன் ஒத்துக்கிட்டாரு? அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா கோட்டைக்குள்ள இருக்க நீலனை வெட்டி வீசிட்டு இப்ப நாம பாதுகாப்பா இந்த இடத்த விட்டு வெளியே ஓடி போயிடலாம் அப்படின்னு நினைப்பான். ஆனா அவன் சொல்றதுக்கு அவங்க அப்பா சோழவேலன் என்ன பண்ணுவார், மயூர்கிழார் சொன்ன மாதிரி வேக வேகமா கோபத்தோட படைக்கு தலைமை ஏற்று நடுவுல போய் நின்றுவார். சேரனுக்கும் இந்த குழப்பம் இருந்துச்சு. ஆனா அவனுக்கு ஒரு யோசனை, சமதளத்துல நாம நல்லா உள்ள வந்துட்டோம், பாரி மலையை விட்டு இறங்கி வரவே மாட்டான், இப்ப இவ்வளவு தூரம் வந்துட்டான், இப்ப நாம சமதளத்துல வச்சு பாரியை கொல்றதுக்கு கடைசி வாய்ப்பா இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா நாம படையை மூணா பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஒரு பக்கம் முந்நூறு யானைகள் இருக்கு, கோட்டை பக்கத்துல நிக்குது. அவங்களால தாக்கவே முடியாது. வெறும் நாலு யானைகள் தான் கூட்டு வந்திருக்கிறாங்க அவங்க. மீதி யானைகள் வர்றதுக்குள்ளாடி இந்த போரே முடிஞ்சிடும். இன்னைக்குள்ள கடைசி வாய்ப்பு நினைச்சுக்கிட்டு இன்னைக்குனாச்சும் வாழ்க்கையில முத முறையா பாரி ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைச்சான் உதியஞ்சேரல். ரெண்டாவது, குலசேகர பாண்டியன் தான் நம்ம கூட இருக்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிடுறாருல, அப்ப அவர் மேல சந்தேகப்பட வேணாம், இது நமக்கு பாதுகாப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே காத்துக்கிட்டு இருப்பாங்க. கருங்கை வாணன் வர வரைக்கும் இங்க வசந்தன் தளபதி அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிடுவாங்க. வசந்தன் தான் இப்ப தலைமை தளபதியா இருப்பான். அவங்க திட்டப்படி இப்ப வேந்தர் படை மூணா பிரிஞ்சு மூணு பக்கம் நிக்குது. பொதிய வேற்பன், சோழவேலன், மயூர்கிழார் நடுவுல நிக்கிறாங்க. இப்பதான் பாரிக்கு புதுசா ஒரு குழப்பம். ஏன்னா வேந்தர் படை இப்ப மூணு பிரிவுல நிக்குது. நாம முன்னேறி தாக்குறதா இல்லையா, என்ன பண்றது, எங்க போறது, நம்மள்ட்ட வீரர்கள் கம்மியா இருக்கிறாங்கன்னு சொல்லும் போதே எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல தான் தந்தமுத்தக்காரர்கள் யானையை கூட்டிட்டு மேல வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் பாரி சொல்லுவான், தந்தமுத்துக்காரர்கள் மேல வந்துட்டாங்க, அவங்க யானைகளை தயார்படுத்துறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அவங்க தயார்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே முடியணும் உதிரணும் என்ன பண்ணுங்க, நீலனை காப்பாத்த கோட்டைக்குள்ள போங்க. யானைகளை அவங்க தாக்குதல் தொ- தாக்குதல் தொடங்கின உடனே, நம்ம யானைகள் தாக்குதல் தொடங்கின உடனே நம்மள ஏற்கனவே ஏற்படுத்திய திட்டத்தை உடனே நிறைவேற்றிடுங்க. அதாவது முடியனும் உதிரனும் வடக்கு திசைக்கு போய் நீலனை காப்பாத்துங்க, விண்டன் தெற்கு திசைக்கு போயிட்டு அந்த கவசப்படை வீரர்கள் தாக்குங்க. அங்கதான் மூணு வேந்தர்கள் இருக்காங்க, அவங்கள தாக்குங்க, சும்மா மேலோட்டமா தாக்குங்க. அந்த ஆத்தங்கரை சண்டை போட்டுட்டு இருக்க காலம்பன் உன் கூட வந்து இணையிட்டோம், அது வரைக்கும் நீ பொறுமையா நிதானமா தாக்குதல் நடத்த. அவன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆக்ரோஷமா நம்ம தாக்குதல் நடத்திட்டோம். அவன் நடுவுல இருக்க மிகப்பெரிய படையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் பாரி. முடியர் ஒத்துக்கவே மாட்டான். நடுவுல இருக்கிறது மிகப்பெரிய படை, நீ எப்படி ஒருத்த நாள் அங்க போக முடியும், நாங்க உன் கூட வரோம் அப்படின்னு சொல்லுவான். அது முடியாது, பாரி ஒத்துக்க மாட்டான். ஏன்னா நீலனை காப்பாத்துறதுதான் வேலை, நீயும் உதிரனும் கோட்டைக்கு போங்க, நான் தனியா போறேன் அப்படிமா. இடது பக்கம் தெற்கு திசையில விண்டன் போகட்டும், வலதுபுறம் முடியனும் உதிரனும் போகட்டும், நடுவுல நான் போறேன்னு பாரி சொல்லும் போது முடியன் ஒத்துக்கவே மாட்டான். என்னாச்சு, அந்த மிகப்பெரிய படையை பாரி சமாளிச்சானா இல்லையா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய கடைசி எபிசோட் நாளைக்கு தான் அந்த எபிசோட். அந்த எபிசோட் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தெளிவா இருந்துச்சா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதையும் சொல்லிருங்க. நான் சொன்னது எதுவும் குழப்பம் இல்லாம ஃப்ளோவா இருந்துச்சா, உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிச்சாங்கிறதையும் சொல்லிருங்க. ஏன்னா போன முறை ஏதாவது குழப்பம் நீங்க இது அதையும் சொல்லிருங்க. கதை பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் போல கமெண்ட்ல ஊக்கப்படுத்துங்க. சந்தோஷம், நன்றி. மீண்டும் நாளைக்கு கடைசி எபிசோட்ல சந்திப்போம். நாளையோட Velpaari முடியுது கடைசி எபிசோட். சந்தோஷம், பாய்.